அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோனது, ஒருவருக்கு ஒரு மோசமான திசை நடந்தால் கூட அந்த திசையில் எப்படி அந்த ஜாதகர் ஜெயிப்பது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுங்க. அந்த திசை ஆரம்பிச்ச காலத்திலிருந்து நிறையா துன்பங்களும் கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் மற்றும் தொழில் ரீதியான வரக்கூடிய பிரச்சனைகளும் அந்த ஜாதகர் சந்திச்சு கொண்டே இருப்பார். அப்போ அந்த திசையை எளிய வழிமுறையில் பரிகாரங்கள் செஞ்சு எப்படி அந்த திசைகளை நம்ம வழிநடத்துவது, அந்த திசையை நமக்கு நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒருத்தர் சூரிய திசை நடக்கிறது. அந்த சூரிய திசையில் யோகத்தை கொடுக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அந்த சனி பகவானுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது, சனி பகவானுடைய காரகத்தன்மை, அதாவது பாத்தீங்கன்னா எல்லை குறிக்கக்கூடியது சனி பகவானை குறிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்து போனீங்கன்னா ஊனமுற்றோர்களை குறிக்கக்கூடியதும் சனி பகவானை குறிக்கக்கூடிய கிரகம். வயதான தோற்றத்தில் உள்ளவர்களும் சனி பகவானை குறிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்து போனீங்கன்னா இறந்தவர்கள் வீட்டை குறிக்கக்கூடியதும் சனி பகவான் தான். அப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்குது என்றால் நீங்கள் இறந்தவர்கள் வீட்டுக்கு போய் நிறைய உதவி செய்யுங்க. அங்க போய் அந்த பாடி எடுக்க அடக்கம் பண்றது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அங்க வேலைகள் செய்வது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அந்த சூரிய திசை உங்களுக்கு நிறைய யோகங்கள் நடக்கும். அந்த திசையில் மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது எள்ளு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்க தானமா கொடுங்க. எள்ளு மிட்டாய் தானம் பண்றது, எண்ணெய் தானம் பண்றது, இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த சூரிய திசை மிகப்பெரிய வெற்றியை உண்டாக்கும். அடுத்தது சந்திர திசை. ஒருத்தருக்கு சந்திர திசை யோகம் இல்லை என்றால், அதிகம் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அது யோகத்தை கொடுக்கக்கூடியது யாருன்னா சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிர பகவானை நீங்க இயக்க வேண்டும். சுக்கிரனம் என்ன? வீட்டு பெண்களை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான். சிறு பெண்களை குறிக்கக்கூடியதும் சுக்கிர பகவான். துணிக்கடையும் குறிக்கக்கூடியது சுக்கிர பகவான். இனிப்பு பொருள்களை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான். இதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வாங்கி இனிப்பு பொருள் யாருக்கா வாங்கி தானம் செய்யுங்க. சிறு பெண்களுக்கு நிறைய இனிப்பு மிட்டாய் வாங்கி தானம் பண்ணுங்க.
சுக்கிரனா வாசனை திரவியம், அதை வாங்கி நீங்க தானம் பண்ணுங்க. அப்போ நீங்க இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாக்கும் இந்த சந்திர மகா திசையில. அடுத்த திசையை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் திசையை பார்ப்போம். இப்ப இந்த செவ்வாய் திசையை யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான், சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் நீங்க இயக்கும் பொழுது கண்டிப்பா மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். இப்ப சூரியனா தந்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ தந்தைக்கு அடிக்கடி உதவி செய்வது, அவருக்கு வேண்டிய பொருட்களை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. சூரியனா கோதுமை. அப்ப கோதுமையிலான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றது, கோதுமை தானம் பண்றது. அரசாங்க அலுவலகம்னா சூரியனை குறிக்கக்கூடியது. அப்ப அடிக்கடி அரசாங்க அலுவலக ஆபீஸ்க்கு போயிட்டு வருவது. மருத்துவமும் சூரியனை குறிக்கக்கூடியதான். அப்போ மருத்துவ துறையில் உதவி செய்யறவங்களுக்கு உதவி செய்வது, மருந்து மாத்திரை வாங்கி தானம் கொடுப்பது, இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது செவ்வாய் திசை நடக்கும்போது இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா சூரியன் பலம் பெறும். சூரியன் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்ப அந்த செவ்வாயும் உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அடுத்தது புதன் திசை. இந்த புதன் திசைக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் கெடுபலன் நடக்கும் என்றும் இருந்தால் நீங்கள் சந்திர பகவானை இயக்கினீங்கன்னா அந்த புதன் திசை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்ப சந்திரனா என்னன்னு கேட்டீங்கன்னா அரிசியை குறிக்கக்கூடிய சந்திரன், பாலை குறிக்கக்கூடியது சந்திரன், தயிரை குறிக்கக்கூடியது சந்திரன், நீர் சம்பந்தப்பட்டதையெல்லாம் சந்திரனை குறிக்கக்கூடியதான். அப்ப இதெல்லாம் வாங்கி நீங்க தானம் பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்க. தாயினாலும் சந்திரன். அப்போ தாய்க்கு நல்லா சப்போர்ட்டா இருங்க, நல்லா உதவி செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த புதன் திசை மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக்கும். அடுத்தது குரு திசை. குரு திசையில் ஒருத்தருக்கு மோசமாக திசையாக இருந்தால் அதுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய எந்த கிரகம் கேட்டால் சனி பகவான். அப்போ நீங்க சனி பகவானை இயக்க வேண்டும். அப்போ சனி பகவானா எல்லை குறிக்கக்கூடியது, ஊனமுற்றரை குறிக்கக்கூடியது. அப்போ ஊனமுற்றவர்கள் நிறைய உதவி செய்யுங்க, வயதானவர்கள் நிறைய உதவி செய்யுங்க, எள்ளு மிட்டாய் வாங்கி தானம் பண்ணுங்க. அப்ப இவ்வாறு இயக்கும் பொழுது கண்டிப்பா அந்த குரு மகா திசை உங்களுக்கு எவ்வளவு பெரிய மோசமான திசையாக இருந்தாலும் கூட உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அந்த திசையில் நடக்கும். அடுத்தது சுக்கிர திசை. ஒருத்தருக்கு சுக்கிர திசை மிகப்பெரிய மோசமாக இருந்தாலும் கூட நீங்க புதன் பகவானை இயக்கினீங்க என்றால் கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். இப்போ ஒருத்தருக்கு வந்து சுக்கிர திசை வந்து 6, 8, 12 மறைஞ்சிருப்பது, ரெண்டாவது வந்து அவருடைய வேதக நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது, அப்ப இந்த மாதிரி இருக்கு பகை வீட்டுல போய் இருந்து அந்த திசை நடத்தும் பொழுது மிகப்பெரிய கெடுதல் நடக்கும் அந்த ஜாதகருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா புதனை இயக்க வேண்டும். அப்ப புதன் காரகத்துவம்னா எழுது பொருட்கள் அனைத்தும் புதன் பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க நிறைய எழுது பொருட்கள் வாங்கி தானம் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு வாய்ப்பாடு, பேனா மற்றும் நோட்டு, புத்தகம், இது எல்லாம் புதனுடைய காரகத்தமை. ஒரு சுக்கிர திசை நடக்கும் பொழுது புதனுடைய காரகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி தானம் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி நோட்டு, புத்தகம், பேனா இந்த மாதிரிலாம் வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு கொடுக்கும். அதை திருநங்கைங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். புதனா திருநங்கையை குறிக்கக்கூடியது புதன் பகவான் தான். அப்போ அவைகளுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து செல்போன் வாங்கி கிஃப்டா கொடுக்கலாம். அது செல்போன் வந்து யாராவது வந்து பழுதடைந்தா அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் கூட வாங்கி கொடுக்கலாம். அப்போ இதெல்லாம் நீங்க கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த புதன் இயக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிர மகா திசை நல்லா வேலை செய்யும். அடுத்தது ஒருத்தருக்கு வந்து சனி திசை. ஒருத்தருக்கு சனி திசை மோசமாக இருந்தால் கூட நீங்கள் சுக்கிர பகவானை இயக்கணும் என்றால் அந்த சனி திசை கூட உங்களுக்கு கெடுதல் நடக்கிறது கூட நன்மை நடக்க ஆரம்பித்து விடும். ஏன்னா சுக்கிரன் யோகத்தை கொடுப்பார். சுக்கிரனாவே இனிப்பை குறிக்கக்கூடியது. அப்ப சுக்கிரனால திருமணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான். அப்ப திருமண உதவி செய்வது, வாசனை திரவியத்தை வாங்கி தானம் பண்றது, ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க இதெல்லாம் இது மாதிரி சுக்கிர பகவானை இயக்க இயக்க உங்களுக்கு சனி திசை மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். அடுத்தது ஒருத்தருக்கு வந்து ராகு திசை நடந்தா என்னங்க சார் அப்படின்னாலும் ராகு சனியை போல வேலை செய்வார். அப்போ ராகு திசை நடந்தாலும் சுக்கிரனை இயக்க வேண்டும். அவ்வாறு இயக்கும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். அடுத்து கேது திசை ஒருத்தர் நடந்தா கேது வந்து செவ்வாய் போல வேலை செய்வார். அப்போ செவ்வாய்க்கு யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். அப்ப சூரியனை இயக்க வேண்டும். அப்ப இவ்வாறு இயக்கும் பொழுது கண்டிப்பா அது மோசமான திசையா இருந்தால் கூட அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வெற்றியும் தொழில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் குடும்ப ஒற்றுமையும் உண்டாகும். இதில் ஒரு விளக்கம் உண்டு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு இப்ப சூரியன் நடக்குது, சனி வந்து நல்ல ஸ்தானங்களில் இருந்தால் அந்த பொருள்கள் வந்து நாம பயன்படுத்த வேண்டும். இதே அந்த சனி பகவான் உங்க ஜாதகத்தில் 6, 8, 12 மறைந்திருந்தால் அந்த பொருளை தானம் செய்ய வேண்டும்.
புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்க செய்ய வேண்டும். அப்போ ஒருத்தருக்கு வந்து சந்திர திசை நடக்கும் பொழுது உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து 6, 8, 12 மறைந்திருந்தால் அந்த சுக்கிரனுடைய காரகத்தன்மை பொருள்கள் தானம் செய்ய வேண்டும். இப்போ வந்து சுக்கிரனாலும் நம்ம காதில் கேட்கக்கூடிய ஹெட்போனும் வந்து சுக்கிரனை குறிக்கக்கூடியதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செண்டு சுக்கிரனை குறிக்கக்கூடியதான். அடுத்து இனிப்பும் சுக்கிரனை கொடுக்க வேண்டியதான். அப்போ இந்த காரகத்தன்மை உள்ள பொருட்களை நீங்க தானம் பண்ணணும். ஏன்னா ஒருத்தர் கேந்திரத்துல திரிகோணத்துல அந்த கிரகம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அது 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் அது மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கும் போதுதான் அந்த கிரகம் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இவ்வாறு நீங்க செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய மோசமான திசையா இருந்தாலும் கூட உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாக்கும். சரிங்களா? இவ்வாறு பயன்படுத்துங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து எதுன்னு பார்க்கும் என்றால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ள வேண்டும். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நமக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.